தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தின் மூலியமாக இந்த மதிய வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கும்போது நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? முதலாவது, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். நாம் தேவனுடைய ஜனங்களாக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய ஸ்வீகார புத்திரராக, அவருடைய சுதந்திரமாக இருக்கும் பொழுது நமக்கு தேவன் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்துக்கு ஆறுதல் செய்வார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதிமூன்று. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நிந்தையை நீக்குவார். ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை மாற்றுவார். சங்கீதம் பதினான்கு ஏழு. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசிர்வதிக்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயம் அவரே. அவருடைய பஸ் வார்த்தையை கேட்டு அதன்படியாக நாம் நடக்கும் பொழுது நிச்சயம் நீங்களும் நானும் அவருடைய ஜனமாக மாற முடியும். நாம் தேவனை தொழுது கொள்வர்களாக இருக்க வேண்டும். விசேஷித்த விதமாக பரிசுத்தமாக வாழ வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.